சார், இப்போ கிறிஸ்துவ சொத்துக்களை பாதுகாக்க பாத்தீங்கன்னா ஒரு வாரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வரைக்கும் வந்துட்டு இப்ப கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்குல்ல சார். இப்போ ஒவ்வொரு வா- இந்துக்களுக்கு இருக்கு பாத்தீங்கன்னா ஒரு வாரியம் இருக்கும், முஸ்லீம்களுக்கு கூட வாரியம் இருக்கு.
ம்.
ஆனா கிறிஸ்துவ சொத்துக்களை பாதுகாக்க ஒரு வாரியம் இல்லை அப்படின்றது ஒரு கொஸ்டினாவே இருக்கு. இதன் மூலியமா பலர் வந்துட்டு அந்த கிறிஸ்துவ சொத்துக்களை பல முறையில வந்துட்டு விற்பதாக வந்து செய்திகளும் பார்க்க முடியுது சார். பின்னணி என்ன சார்?
இல்ல, இது வந்து பல்வேறு வழக்குகள் இருக்கு. இதுல ஒண்ணு தெளிவா புரியணும்னா டிஎன் டுவெண்ட்டி ஃபோர் போய் கொஞ்சம் எடுக்க முடிஞ்சால், என்னுடைய நண்பர் ஒருவர் கர்னல் மேத்யூஸ்னு இருக்காரு. அவர் மேஜர் மேத்யூஸ்னு, அவருக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயசுன்னு நினைக்கிறேன். அவர் சிஎஸ்ஐ மேல, சிஎஸ்ஐனா சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா, அவர் சிஎஸ்ஐ உறுப்பினர். ஒரு ஒரு பேராயத்திலும் ஐ மீன் மறை மாவட்டம் வாங்க, அது மாதிரி எண்பத்தி ஒன்பது மறை மாவட்டங்கள் இருக்காங்க இந்த ஐ மீன் தென்னகம் ஃபுல்லா. அதுல தொண்ணூத்தி மூணு என்னமோ இருக்கு. அதுல எண்பத்தி மூணில் ஊழல் நடக்குதுன்னு நான் புகார் கொடுத்து வழக்குகள் நடக்குது. நான் இப்படி வழக்கு போடுறதுனால அவரை நீங்க கிறிஸ்டியன் இல்லைன்னு சர்ச்சில் இருந்து வெளியேற்றினார்கள். அதை எதிர்த்து அவர் ஜெயிச்சிருக்கார். இது ஒரு பக்கம். அப்படின்னா தொண்ணூத்தி மூணுக்கு எண்பதுக்கு மேலன்னு சொன்னா தொண்ணூறு பர்சன்ட் சர்ச்சில் ஊழல் நடக்குது. நான் உங்களுக்கு மிக எளிதாக கோயம்புத்தூரை வச்சு சொன்னா புரியும். இப்ப இப்ப நீங்க ஒரு கம்பெனியில ஒர்க் பண்றீங்க, உங்களுடைய சம்பளத்துல பனிரெண்டரை சதவிகிதத்தை புடிச்சு பிஎஃப் இஎஸ்ஐ அப்படின்னா பென்ஷன், வருங்கால ஐ மீன் ஃபேமிலி பென்ஷன் அப்படின்னு பன்னெண்டரை பர்சன்ட் பிடிப்பாங்க. இதே அளவு பர்சன்ட உங்களுடைய கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணி அதை இந்திய அரசின் பிஎஃப் டிபார்ட்மெண்ட்ல கட்டணும். இப்ப பெரிய கம்பெனிகள் சில பேர் அவங்களே ட்ரஸ்ட் வச்சிருப்பாங்க, பட் பெரும்பாலானோர் கவர்மெண்ட்டுடைய அந்த இஎஸ்ஐ அலுவலகத்துல கட்டுவாங்க, பிஎஃப் அலுவலகம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ மண்டலத்துல மாத்திரம் அந்த சர்ச்சில் ஒர்க் பண்ற பாதிரியார்கள், சிஎஸ்ஐ பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் மற்ற ஊழியர்கள், இவங்க பிஎஃப் பிடிச்சத கட்டாம அந்த பிஷப்புகள் எடுத்துக்கொண்டு ஊழல் செய்த தொகை இருபத்தைந்து கோடின்னு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. இப்ப அந்த என்னுடைய பிஎஃப்ல எவ்வளவு இருக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுங்கன்னு உங்க இவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அப்படி ஒருவர் திருப்பி திருப்பி ஒரு பாதிரியார் கேட்க அவர்கள் கொடுக்காம அதுக்கப்புறம் கடைசியாக அவர் நான் போலீஸுக்கு போவேன் கோர்ட்டுக்கு போவேன்னு உடனே நான் மூணு மாசத்துக்கு முன்னாடி புதுசா அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காங்க. நாலு வருஷமா அவர் கட்டின பணம் வரல. ஸோ இருபத்தைந்து கோடிக்கு மேலன்றாங்க. அது கரெக்டா விசாரிச்சாதான் வரும். இப்ப அதே அளவு தொகையை சர்ச்சுக்கா சர்ச்சும் கட்டாம ஏமாத்திருக்கு. அப்ப சர்ச் இந்திய அரசை ஏமாற்றுகிறது, ஊழியர்களுக்கு பிடித்தம் பண்ண பணத்தை ஏமாத்துகிறது. இதற்கு அடுத்தது திருநெல்வேலி பாளையங்கோட்டை டயோசிஸ்னு, அதுல கிட்டத்தட்ட பிஷப்புகள் மேலேயும் பாதிரியார்கள் பேர்லையும் நடக்கிற வழக்குகள்ல அவர்களை தப்பு வைக்கிறதுக்காக ஹைகோர்ட் வழக்கறிஞர்கள் ஃபீஸுக்காக அவர்கள் செலவு செய்த தொகை ஐம்பத்தி ரெண்டு கோடி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணுன்னு ஆர்டிஐல போட்டு அதை சிஎஸ்ஐல இருந்து பிரிய ஒரு சிறு பிரிவை சேர்ந்த ஒரு பிஷப் நடத்துகிற ஜாமக்காரன் பத்திரிகையில ஆதாரத்தோட போட்டாங்க. அப்ப வருஷத்துக்கு பத்து கோடி ரூபாய் ஒரே ஒரு மண்டலத்துல சர்ச் வழக்கறிஞர் ஃபீஸ்ன்னா அப்ப எந்த அளவுக்கு ஊழல் நடக்கும்? நீங்க ஒரு பழைய வீடியோ பார்த்திருந்தீங்கன்னு சொன்னால் திரு இது மோகன் சி லாசரஸ், ஐ மீன் கீழ்த்தரமாக அருவருப்பாக பேசக்கூடிய போதகர், அப்புறம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டவர், அவர் சொல்லியிருக்கிற வீடியோ ஆன்லைன்ல போய் தேடினாலே பார்க்கலாம். என்னுடைய நண்பர் ஒருவர் சிஎஸ்ஐ பேர இது பாதிரியார் ஆன பிறகு ஒரு ஸ்கூல் அவர் கீழே வந்துச்சு. அவர் ஒரு வருடத்தில் ஒரு கோடி லாபம் எடுத்து பார்த்தார். அப்ப திருநெல்வேலியில மாத்திரம் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருக்கிறது. அப்ப எவ்வளவு பணம் ஊழல் நடக்கிறது, சர்ச்சுக்குள் மிக அதிகமாக ஊழல் நடக்கிறது அப்படின்னு அவர் பேசின வீடியோ நீங்க உங்களுக்கு லிங்க் வேணாலும் நான் அனுப்ப முடியும். இதற்கு அடுத்தது பார்த்துட்டா சொத்துக்கள். இந்த கோயம்புத்தூர்ல துரைன்னு ஒருத்தர் இருந்தார். பல சொத்துக்களை தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு கொடுத்தார், தனியார்களுக்கு விற்றார். இதற்கு அடுத்தது இந்த சொத்துக்கள்லாம் அவங்களுக்கு சொந்தமானதா? இதே அடுத்த கேள்வி. பெரும்பாலான சொத்துக்கள் நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக கொடுங்கன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ பிரிட்டிஷ் ஆட்சியின் போது எழுபத்தைந்து வருடம் நூறு வருட லீஸை எடுத்து வச்சிருக்காங்க. உதாரணமாக மதுரையில சிஎஸ்ஐ சர்ச் அமெரிக்கன் இது அசோசியேஷன் சொல்லிட்டு நாங்கள் விதவைகள் மறுவாழ்விற்காக எங்களுக்கு வேணும்னு லேண்டு வாங்கிட்டாங்க. அந்த லேண்டை இப்ப ஒரு பாம்பேயை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு விற்று அவர்கள் பிளாட் கட்டி வித்துட்டாங்க. இன்னைக்கு அந்த லேண்டுடைய மதிப்பு ஆயிரம் கோடி ரூபாய்ன்னு அந்த சர்ச் மெம்பர்கள் ஹைகோர்ட்ல போட்ட வழக்கு பெண்டிங் இருக்கு. நீங்க சென்னையில இருக்கீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் சென்ட்ரல் ஸ்டேஷன் தெரியும், எக்மோர் ஸ்டேஷன் தெரியும். அதே பூந்தமல்லி ஹைரோட்ல சென்ட்ரல் எக்மோருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய ஒன்பது ஏக்கர் இடம், அது கரெக்டா சொல்லணும்னு சொன்னால் தினத்தந்தி ஆபீஸ்க்கு எதிர்த்தாப்புல அங்க கிர்க் சர்ச் அப்படின்னு ஒரு சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சை அரை ஏக்கர் ஆக்குபை பண்ணிட்டு எட்டரை ஏக்கரை அனுப அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த எட்டரை ஏக்கர்ல ஒரு மால் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த நேரத்துல சிஎஸ்ஐக்கு கீழே தான் அது வரும். உடனே எங்களுது இது, இதுல அவங்க கட்டக்கூடாதுன்னு சிஎஸ்ஐ கேஸ் போடுறாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட். உடனே ரெண்டு பேரையும் டாக்குமெண்ட் கொடுங்கன்னு பார்த்தால் இது இந்திய இராணுவத்திற்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் ப்ரூவ் பண்ணுது. உடனே மால் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வருது. ஆனால் இன்று வரை அது இந்த தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்தது. இன்று வரை அந்த நிலம் இராணுவத்துக்கு போல. இப்ப எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு லீஸ் கொடுத்திருந்தா பிரிட்டிஷ் காலத்துல நம்ம எழுபத்தி ஏழாவது வருஷத்துல இருக்கோம். இன்னொன்னு, ஒரு பர்டிகுலர் காரணத்துக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் அந்த காரணத்தை அவர்கள் ஃபுல்ஃபில் பண்ணலன்னா அந்த லேண்டை ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். அவங்க லாங் டேர்ம் வச்சுக்க முடியாது. இப்ப அவங்க எதுக்கு மால் கட்டணும்? அது ஆர்மிக்கு திரும்பி போனா எவ்வளவு யூஸ் இருக்கும்? நீங்க தூத்துக்குடியில மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வந்தப்ப ஹெலிகாப்டர்ல வந்து ராணுவ படை வந்துச்சு. எங்க இருந்து வந்தாங்க தெரியுமா? ஒண்ணு இதுல இருந்து வந்தாங்க, கோயம்புத்தூர் சூலூர்ல இருந்து வந்தாங்க. ரெண்டாவது அரக்கோணத்துல இருக்கிற ராஜாளி மையத்துல இருந்து வந்தாங்க. மூணாவது வைசாக்ல இருக்கிற வால்டர் மையத்துல இருந்து வந்தாங்க. அப்படி இருக்கிறவர்களுக்கு எக்மோர் பக்கத்துல, எக்மோருக்கும் சென்ட்ரலுக்கும் மிக மிக அருமை, ஒன்றரை கிலோமீட்டர் சென்ட்ரல்ல இருந்து வரும், எக்மோர்ல இருந்து அரை கிலோமீட்டர் கூட வராது. அந்த இடத்துல ஒரு எட்டரை ஏக்கருக்கு இருந்தால் அவங்க லாஜிஸ்டிக்ஸுக்கு மக்களுக்கு உதவி செய்வதற்கு எந்த அளவுக்கு பயன்படும். ஆனால் இந்த இடத்தை சர்ச்சாக பண்ணி இதே மாதிரி ஈரோடுல பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டு ஏக்கர் ஈரோடு மாரியம்மன் கோயிலுக்குள்ள சொத்தை சர்ச் தன்னோட சொத்துன்னு ஏமாத்திட்டு இருந்தது. அதை எதிர்த்து ஹைகோர்ட்ல அவங்க கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாம் போர்ஜரின்னு தீர்ப்பு வந்து இன்னும் முழுமையாக மீட்கப்படலை. இதை தாண்டி பாத்தீங்கன்னா லுத்ரன் இது வந்து நம்ம பேசினதெல்லாம் பெரும்பாலும் சிஎஸ்ஐ. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்சி ஸ்கூல். ஆர்சி சர்ச் ஸ்கூல்கள்ல அவங்களுக்கு ஒழுங்கா சம்பளம் சொல்லல அப்படி தரலன்னு சொல்லிட்டு அவங்க போய் ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஸ்ட்ரைக் பண்ணா பிஷப் வீட்டு வாசல்ல, சாந்தோம் சர்ச் பிஷப் வீட்டு வாசல்ல அதை போய் கவர் பண்ண போன பத்திரிகையாளர்களை தாக்கினார்கள் என்ற வழக்கு சென்னையில நடந்தது. இங்க பாத்தீங்கன்னா இந்த சென்னையில மிகவும் காஸ்ட்லியான ஏரியான்னு சொன்னால் நந்தனத்துக்கு அடையாருக்கு நடுவில் இருக்கிற போட் கிளப் ரோடு. அந்த போட் கிளப் ரோடை ஒட்டி உள்ள பகுதியில எண்பத்தெட்டு கிரவுண்டு சர்ச்சு சொத்தை ஜேபிஆருக்கு கொடுத்து பிஷப்பை ஏமாற்றுகிறார்னு சொல்லி தேவசகாயம் ஐஏஎஸ் வழக்கு போட்டு அப்புறம் இல்ல இல்ல நாங்க வெளியில போயிடுறோம், சும்மா இருக்கிற இடத்துல எங்க காலேஜ் பஸ் நிற்குதுன்னு ஜேபிஆர் நிறுவனம் வெளியேறு. சோ இது போல பல்வேறு சொத்துக்களை ஆர்சி நடத்திருக்கு. நேத்து நீங்க கேட்டது போன மாதம் ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பு எதுக்குன்னு சொன்னால் கன்னியாகுமரியில இருக்கிற ஸ்காட் காலேஜ், அந்த அந்த காலேஜ் சிஎஸ்சி கீழே வருது. அந்த காலேஜுடைய இது கரஸ்பாண்டா நியமிக்கப்பட்டது ஊழலில் சிக்கியவர் அவர் அப்படின்னு ஆசிரியர்கள் மற்றவர்கள் சார்பாக வழக்கு போட்ட தீர்ப்புல தான் இதை சொல்லிட்டு மத்திய மாநில அரசுகள் கிறிஸ்தவ சொத்துக்கள் கட்டுப்பாட்டு வாரியம் என்று அமைக்கணும்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்தாங்க. நேற்றைக்கு தூத்துக்குடியை சேர்ந்த பேப்டிஸ்ட் சர்ச்ல இருந்து இதே மாதிரி ஒரு வழக்கையும் கொடுத்திருக்காங்க. இதற்கு முன்பு மே மாதம் இன்னொரு தீர்ப்பினையும் மெட்ராஸ் உயர் நீதிமன்றம். இதை தாண்டி இந்த கல்வி நிறுவனங்கள் இப்ப இவங்கெல்லாம் மைனாரிட்டி கல்வி நிறுவனங்கள் அப்படின்னு வருது. இப்ப மைனாரிட்டி கல்வி நிறுவனங்கள்ல அப்பாயின்மெண்ட் அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. இப்ப இவர்களுக்கு அரசு உதவி பெறும் பள்ளின்னு சொல்லிட்டால் அதுக்கு சம்பளம் கொடுக்கறது நானும் நீங்களும் கட்டுற வரி. எண்பத்தைந்து சதவீதம் இந்துக்கள் கொடுக்கிற வரி பணத்துல வாங்கிக்கிட்டு அதில் அவர்கள் இந்துக்கள் அல்லாதவர்களை சேர்ப்பது இல்லை, இது தவறுன்னு சொல்லிட்டு போன மாதம் ஒரு தீர்ப்பு மெட்ராஸ் ஹைகோர்ட் கொடுத்துச்சு. அதுல அவர் என்ன சொன்னார்னால், ஹசீனாவோ முஸ்லிமோ அல்லது ஹேமாவோ அங்கிருக்கிற ஒரு மேரியோடு சமமாக பார்த்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இப்ப ஜோசப் விஜய் தாவேக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, காஸ்ட் வைஸ் சென்சஸ் எடுத்துட்டு ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன், அப்ப எண்பத்தஞ்சு பர்சன்ட் இந்துக்கள் வரி கட்டுற இடத்துல எண்பத்தைந்து சதவீதம் டீச்சர் மற்றும் அரசு அந்த ஊழியர்கள் பதவியில இந்துக்கள் தான் இருக்கணும். அதை ஜோசப் விஜய் அவர்கள் ஆதரிக்கணும். இது சிஎஸ்ஐ பள்ளியாக இருந்தாலும் ஆர்சி பள்ளியாக இருந்தாலும் சரி, லுத்ரன் சபை. இப்ப லுத்ரன் சபைன்னு எடுத்துக்கோங்க. லுத்ரன் சபையில இருக்கிற பல்வேறு சொத்துக்களில் ஊழல் நடக்கிறதுன்னு சொல்லி வழக்கு போட அந்த சபை சார்பாக உள்ள தென்னிந்தியா ஃபுல்லா இருக்கிற அத்தனை சொத்தையும் செக் பண்றதுக்காக கோர்ட் மானிட்டர்ட் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதற்கு தலைவராக தமிழர் விரோத முன்னாள் நீதிபதி திரு ஹரி பரந்தாமன் தலைமையில மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளத்துல அவர் நாலு வருடமாக அதற்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆர்சி பள்ளிகள், ஆர்சி பள்ளி அமளி பள்ளின்னு ஒரு பள்ளிங்க விக்ரமசிங்கபுரம்னு சொல்லிட்டு திருநெல்வேலி பாளையங்கோட்டை கிட்ட இருக்கு. அந்த பள்ளி இருக்கிறது ஒரு கோயில் இடத்துலதான் இருக்கு. அவர்களை இருபத்தி மூணு இருபத்தி நாலு மார்ச்சுக்குள்ள வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சுங்க. பதினஞ்சு வருஷமா அதற்காக அங்குள்ள கோவில் பக்தர்கள் கேஸ் போட்டதுல முதல்ல ஒரு தீர்ப்பு வந்து ஃபைனல் தீர்ப்பாக இருபத்தி நாலாவது வருடம் மே மாதத்துல நீக்கணும்னு வந்துச்சு. ஆனால் ரெண்டு ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு செய்தி வந்ததுங்க. அந்த பள்ளியில அவர்கள் வேட்டையன் மற்றும் கோட் படத்தை காட்டிட்டு மாணவர்களிடம் பத்து ரூபாயில இருந்து இருபத்தஞ்சு ரூபா ஒரு மாணவன் கொடுக்கணும் அப்படின்னு வசூல் பண்ணினதாக வந்துச்சு. முதல்ல அந்த பள்ளி இல்லீகலாக கோவில் இடத்துல இருக்கு, முறையான வருமானம் கொடுக்கல. இந்து அறநிலைத்துறை சார்பாக ஒரு குறைந்த வாடகையில் அவர்களுக்கே கொடுக்க பார்த்தாங்க. அவை பக்தர்கள் போராட்டத்தினால் தடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த சந்த அவர்கள் தங்கியிருந்த காலத்துக்கு சந்தை வாடகையை வசூல் பண்ணணும். ஆனால் இப்ப சட்டவிரோதமாக, அதுவும் பார்த்தா வேட்டையன் எடுத்துக்கிட்டா ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ், அந்த படத்தை அவங்க காட்டினாங்கன்னா அதை ஏன் அதை எதிர்த்து ஏன் பள்ளி கல்வித்துறை அந்த இடத்துல ஆக்ஷன் எடுக்கலைங்க? ஒரு மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் போய் பேசினா அதுக்கு உடனே அடுத்த நாள் நேரா போனவர் நம்ம தலைவர் என்ன பண்றாரு? இதற்கு அடுத்தது நீங்க லுத்தரன் சபையில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருவாரூர்ல ஒரு பள்ளி இருக்குங்க. அந்த பள்ளியில் இந்து சபை இந்து மதத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிக்கிட்டு அவரை கிறிஸ்துவராக ம மதம் மாத்தி அரசு வேலை வாய்ப்பை கொடுத்தார் அந்த பிஷப் அப்படின்னு சொல்லி அந்த சபையில இருக்கிறவங்க பள்ளி கல்வித்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, முதலமைச்சர் செல்லுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இன்று வரை எந்த ஒரு முறையான வழக்கு பதிவு செய்யலைங்க. ஆனால் அந்த பிஷப் இருக்கார் பாருங்க, அவர் பொலிட்டிக்கலி ரொம்ப சாவிங்க. அவர் போய் என்ன பண்ணார் தெரியுங்களா? யார்கிட்ட போனா தப்பிச்சுக்கலான்னு பார்த்தாரு. நேரடியாக அன்னைக்கு திமுகவின் இளைஞரணி தலைவராக, அதாவது திரு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராவதற்கு முன்பாக அவரை போய் அவர் வீட்டுல சந்திச்சு சர்ச்சு காசு மக்கள் கொடுக்கிற பணத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாயை திமுக இளைஞரணிக்கு கொடுக்கிறேன்னு கொடுக்கிறாரு. இதை திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்கார். எப்படிங்க சர்ச்சுக்கு மக்கள் கொடுக்கும் காணிக்கையை ஒரு கட்சியின் ஆஹ் இளைஞரணிக்கு கொடுக்கலாம்னு எனக்கு தெரியல. அதை பெருமையாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த பிஷப் மார்டின் ஆஹ் திருச்சியில லுத்தரன் சபையில தேர்தல்களை சட்டப்படி நடத்தாம ஊழல் செய்கிறார்னு வழக்கு போட அதுல என்னாச்சுன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல பிஷப் தீர்ப்பு, மெட்ராஸ் ஹைகோர்ட் தீர்ப்பு என்ன தெரியுங்களா? நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல நீங்க உங்களுக்கு எப்படி பிஷப்புக்கெல்லாம் தண்டனை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லைங்க, நீங்க போய் உங்க சர்ச்சில் போய் பிரேயர் பண்ணுங்கன்னு இதே எப்படியே தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இது உலகத்திலேயே ஒரு மிக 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 மோசமான தீர்ப்பு. இதை தாண்டி பாத்தீங்கன்னா சிஎஸ்ஐயா இருக்கட்டும், ஆர்சியாக இருக்கட்டும், லுத்ரனாக இருக்கட்டும், இந்த பள்ளி கல்லூரிகளாக இருக்கட்டும், பள்ளிகளாக இருக்கட்டும், இங்கெல்லாம் அங்குள்ள பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், ஏன் லயோலா காலேஜ்ல இங்க எல்லாமே இப்ப அங்கு படிக்கும் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லைகள் கொடுக்கப்பட்டன. நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகளுடைய குறிப்புகளை நான் வைத்திருக்கிறேன். இதுல தாம்பரம் எம்சிசி கல்லூரியில ஒரு வழக்குல ஒரு நீதிபதி கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்களுக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தையை அனுப்புவதற்கு பயப்படுகிறார்கள்னு சொன்ன உடனேயே சர்ச் கொத்தடிமைகளான இடதுசாரிகள், திராவிடியார்கள், தமிழ் தேசியம் இவர்களெல்லாம் அந்த வாத வழக்கு இதை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நீக்கப்பட்டது. அதனால உங்களுக்கு கிறிஸ்தவ க கல்வி நிறுவனங்கள், கிறிஸ்தவ சர்ச்சுகள் என்பவை இன்றைக்கு ஊழல் செய்பவர்களாக, திரு கருணாநிதியுடைய பராசக்தி வசனத்தை சொல்வதென்றால் கொடுங்கோலர்களின் கூடாரமாக மாறியுள்ளது. இன்னைக்கு அவர்கள் பல்வேறு தமிழர் சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்காங்க. இப்ப சென்னை அச்சர இங்க சென்னையில இருந்து நீங்க திருச்சி போற இடத்துல மேல்மருவத்தூருக்கு முன்னாடி அச்சரபாக்கத்துல மலை, அது வஜ்ரகிரி மலைன்னு பேரு, அங்க இருக்கிற கோவிலுக்கு சொந்தமான இடம். அந்த மலையை ஆக்கிரமித்து மலை மாதா சர்ச்சுன்னு ஒண்ணு கட்டியிருக்காங்க. அந்த சர்ச்சில் இருபது அது முழுக்கவே ஆக்கிரமிப்புன்னு வழக்கு போட்டதுல கலெக்டருக்கு சர்வே பண்ணதுல பத்தொன்பது ஏக்கர் அவர்கள் ஆக்கிரமித்திருக்காருங்கிறாங்க. ஆனால் இதுவரை அதை மீட்கிறதுக்கு எந்தவித நடவடிக்கையும் இந்து அறநிலையத்துறையோ தமிழக அரசோ செய்யல. இதை இத்தனை நாள் ஆக்கிரமித்ததற்கு வாடகை கொடுத்திருக்காங்களா? எனவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிறிஸ்தவ சர்ச்சிற்கு எவ்வளவு சொத்து இருக்கு, அதில் எவையெல்லாம் லீஸ் ஹோல்டு, எவையெல்லாம் ஃப்ரீ ஹோல்டு, லீஸ் பீரியட் என்ன, வாடகை எவ்வளவு கொடுக்கப்படுகிறதுன்னு ஒரு ஒயிட் பேப்பர் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் சர்ச்சும் கொடுக்கணும். இது மெயின் ஸ்ட்ரீம் சர்ச்சுன்னா ரொம்ப ஈஸிங்க. ஆனால் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெந்தகோஸ் மாதிரி எல்லாம் போனா அதெல்லாம் குடும்ப சொத்து மாதிரி ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க ஒரு உங்க வீட்டுக்கு வீடு கட்டுறீங்க, வீடு க வீடு கூட கட்டலைங்க, உங்க வீட்டுக்குள்ள ஒரு ரூமுக்குள்ள ஒரு ஷெல்ஃப் வைக்கலாம், மேடையில ஒரு பிரிவு வைக்கலாம். நீங்க வாசல்ல ஒரு நாலு மூட்டை சிமெண்ட், செங்கல், மண்ணு கொண்டு வந்தா உடனே உங்க கவுன்சிலர் வந்து உங்களை மிரட்டுவாருங்க. சென்னை தாம்பரத்துல தாண்டி இரும்புலியூர்ல ஒரு கார்பரேட் சர்ச் ஆறு லட்சம் சதுர அடிக்கு பில்டிங் கட்டியிருக்கு வித்தவுட் எனி அப்ரூவல். சரிங்களா? இது வரைக்கும் அதை எதிர்த்து யாரும் குரல் கொடுக்கவில்லை. பெருங்களத்தூர் ஏரியே ஆக்கிரமிச்சிருக்கு ஒரு பாகத்தை. இது அங்க அது போன முறை வெள்ளம் வந்தப்போ உள்ளுக்குள்ள தண்ணி வந்து அவங்க போட்ட வீடியோ எல்லாமே எங்கிட்ட இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னு எடுத்துக்கிட்டா நீங்க தென்ன தெற்குல இருந்து வரவங்க தாம்பரத்துல இருந்து பைபாஸ்ல வந்தீங்கன்னா மதுரவாயில்ல இறங்கினீங்கன்னா அந்த மதுரவாயில் பிரிட்ஜு கார்னர்ல ஜீசஸ் கால்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் மல்டி ஸ்டோரி பில்டிங் வச்சிருக்குங்க. அந்த மல்டி ஸ்டோரி பில்டிங் அந்த இடத்தை ஸ்பீக்கர் ஏசி முத்தையாவுடைய நிறுவனத்திலிருந்து அவர்கள் வாங்கினார்கள். அவர்கள் வாங்கினதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள தமிழக அரசு வெப்சைட்டுகளில் அவர்கள் எந்த விதமான அப்ரூவல், எம்எஸ்பின்னு பேர் மல்டி ஸ்டோரி பில்டிங், எம்எஸ்பி அப்ரூவலோ கம்ப்ளீஷன் சர்டிபிகேட்டோ கொடுத்ததாக என்னுடைய தேடலில் கிடைக்கவில்லை. யாராவது இருந்தா கொடுத்தால் நான் மன்னிப்பு கேட்டேன். சோ இப்படி கிறிஸ்தவ நிர் சர்ச்சுகள் என்றால் அரசுக்கு கீழே வராது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நேத்தைக்கு ஒரு மீட்டிங்ல நாங்க பெந்தகோஸ்து சார்பாக கேட்கிறாரு, நாங்க ஏற்கனவே இருக்கிற பில்டிங்ல சர்ச்சு நடத்துறதுக்கு அதாவது புதிதாக கட்டுற இடத்துக்கு அவங்க சர்ச்சு கட்டணும்னா அப்ரூவலுக்கு போகணும், கலெக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். ஒரு மாசத்துல வரலன்னா டீம் டு பி அப்ரூவ்டுன்னு ஒரு இல்லீகல் சட்டத்தை இந்த ஸ்டாலின் அரசாங்கம் கொடுத்திருக்கு. இது முழுக்க முழுக்க இல்லீகல் சட்டம். இப்ப அது பழைய பில்டிங்லேயே இதை எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நேற்றைக்கு சிறுபான்மை நல வாரிய தலைவருடைய ஒரு வீடியோ நேற்றைக்கு நான் பார்த்தேன். இது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட இன்னைக்கு நீங்க ரோட்ல நடந்து போயிட்டீங்கன்னா வீடுகள் வாசல்ல மைக்க வச்சுக்கிட்டு கத்த விடுகிறது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இயேசு என்ன சொன்னார்னு பார்த்தால், நீங்கள் உங்கள் பிரேயர் செய்யணும் என்றால் தனி அறைக்குள் சென்று அமைதியாக செய்யுங்கள். வேடக்காரர்கள் போலியானவர்கள் மட்டும்தான் ரோட்டிலோ சர்ச்சிலோ கூச்சல் போட்டு மற்றவர் காணுமாறு செய்வார்கள், அதற்குரிய தண்டனையை அவர்கள் அனுபவித்து விட்டார்கள் அப்படிங்கிறார். இயேசு இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய அவர் இருந்த யூத மதத்தை சேர்ந்த பரிசேயர்கள் என்பவற்றை பத்தி சொல்றப்ப, நீங்களை ஒருவரை மதம் மாற்றுவதற்காக நாடுகளையும் கடல்களையும் தாண்டி சென்று மதம் மாற்றுகிறீர்கள். அப்படி ஒருவர் உங்களுடைய பைபிளிய மதத்திற்கு மாறி மாறிய பின்னர் உங்களை காட்டிலும் இரட்டை நரகத்திற்கு தயாராக்கி விட்டீர்கள் அப்படிங்கிறார். இதுதான் இது இயேசு சொன்னது. இது மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்துல உள்ள வசனம். எனவே இயேசு யூதராக பிறந்து மரண தண்டனையில் இறந்தவர். அவரை தெய்வீகமாக்குவது உங்கள் உரிமை. ஆனால் மதம் மாற்றுவது என்பது மிகவும் கொடுமையான விஷயம். அதை தாண்டி இது மாதிரி ஊழல்கள் நடக்கிறதுன்னு மாதா மாதம் பல்வேறு வழக்குகள், நூற்றுக்கணக்கான வழக்குகள் எங்கிட்ட இருக்கு. நக்கீரன்ல பாத்தீங்கன்னா போர்வைக்குள்ள ஜபம்னு இருபத்தி மூணு பெண்களை ஒருவன் ஒரு பாதிரியார் இது வரைக்கும் அவங்க பேர்ல எஃப்ஐஆர் போட்டதாக எனக்கு தெரியல. நக்கீரனே சொன்ன வழக்கு. இதுக்கு இதே போல உங்களுக்கு நூத்தி இருபது கோடியும் பல பல கிலோ தங்கமும் பிடிக்கப்பட்டது ஜீசஸ் கால்ஸ். நாங்க அதற்கு வழக்கு பத்தி வரல. ஜீசஸ் கால்ஸ் காருண்யா யூனிவர்சிட்டி அங்க இருக்கிற அந்த இது வெள்ளியங்கிரி மலையில உங்களுக்கு ஜி பிளஸ் த்ரீ பில்டிங்ஸ் கட்டியிருக்காங்க. ஹில் ஏரியா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி பிரகாரம் ஜி பிளஸ் ஒன்னுக்கு மேல பில்டிங்கே கட்ட முடியாது. அதை ரெகுலரைஸ் பண்ணுவதற்கு எந்த ஒரு அத்தாரிட்டிக்கும் பவர் கிடையாதுங்க. ஆனால் அதை எதிர்த்து யாரும் பேசவில்லை. எனவே திமுக அரசு என்பது நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு ஜார்ஜ் பொன்னையா அவர்கள் பேசினார்கள். அதுக்கு ஏத்த மாதிரி தமிழர் விரோதமான செயல்பாடுகளுக்கு திமுகவும் துணை போகிறது, மாநில ஐ மீன் சென்னை உயர்நீதிமன்றமும். அதுக்கு அடுத்தது நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். இன்னொன்னு உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்புங்க. அதாவது ஆர்சி ஸ்கூல்ல ஒர்க் பண்றவங்க சம்பளத்துக்கு ஐடி பிடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இப்ப ஆர்சி ஸ்கூல்ல அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல இருபத்தைந்து சதவிகிதம் ஏழை மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ரைட் டு education பிரைவேட் ஸ்கூல்ல கொடுக்கணும். ஆனால் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ல கொடுக்க மாட்டேன்னாங்க. முதல்ல மைனாரிட்டி தனியார் பள்ளிக்கு சரின்னாங்க. அதுக்கப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் நாங்க கொடுக்க மாட்டேன்னு வென்றிருக்காங்க. ஆண்டிற்கு பல ஆயிரம் கோடிகள் இதுல அவர்கள் லாபம் அடை. அப்ப ஏழைகளுக்கு நாங்கள் உதவ மாட்டோம். அதுக்கு அடுத்தது ஐம்பது சதவிகிதம் மாணவர்கள் அந்த கிறிஸ்தவ பள்ளினா கிறிஸ்தவர்களாக இருக்கணும், முஸ்லீம் பள்ளினா முஸ்லீம்களாக இருக்கணும். அதை கூட கேட்க கூடாதுன்னு போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. நீங்க கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக நடத்துறோம்னா உங்களுக்கு எதற்காக மைனாரிட்டி என்ற வரி சலுகைகள்? எனவே இதை எல்லாத்தையும் சரி பண்ணி ஆகணும். உடனடியாக இந்த ஆட்சி தமிழர் விரோதமாக தமிழ் மாணவர்களை சேர்க்க விடாமல் சர்ச்ச சர்ச்சில் சில பேராயர்களும் பாதிரிகளும் சில அல்ல பலர் செய்யும் ஊழலுக்கு துணை போகாமல் அந்த சொத்துக்கள் மீட்கப்பட வேண்டும். அது இந்திய அரசுக்கோ தமிழருக்கு சொந்தமாக இருந்தால் அது மீட்கப்படணும். இல்லை என்றனா கிறிஸ்தவ பக்தர்களுக்கு போக வேண்டியது அவங்களுக்கு போகணும். இந்த தீர்ப்புகள் மிகவும் வரவேற்கத்தக்கவை.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.